வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி மூன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் குறிப்பாக குமரி முனையை ஒட்டிய கடற்பகுதியில் மட்டும் எடை குறைந்த படகுக்கு சற்று அச்சுறுத்தல் காற்று இருக்குது. அந்த காற்று அப்படியே இலங்கை கடலோரம் ஒட்டிய பகுதி வழி, அதாவது இலங்கை கடற்கரையை ஒட்டிய கடற்பகுதி வழியாக சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக எடை குறைந்த படகுக்கு மட்டும் சவால் கொடுக்கும் காற்றாக பயணிக்கிறது. இது தனுஷ்கோடி மற்றும் தலைமன்னாருக்கும் இடைப்பட்ட பகுதியில் பயணிக்கிறது. தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இல்லை. கோடியக்கரை முனையை தொட்டுக்கொண்டு பயணித்தாலும் எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தான் இது சவால். அதுவும் அவ்வப்பொழுது வீசும் காற்று தான், தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று அல்ல. இந்த காற்று தொடர்ந்து இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் இருந்தாலும் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி சற்று வலுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலையும் எடை குறைந்த படகுக்கும் விசைப்படகுக்கு கூட சவால் கொடுக்கும் வகையில் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையில் இந்த காற்று சற்று வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து மாலை. காரணம், வட இந்திய நிலப்பகுதிகளில் உயரக்கூடிய வெப்பநிலை, அதை அதனால் ஏற்படக்கூடிய வெற்றிடம், அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக பயணிக்கக்கூடிய காற்று வேகம் எடுக்கும். இதனால தான் இந்த வேகம். ஆனால் அந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த வேகம். அதற்கு பிறகு வெப்பநிலை குறைந்துடும், பிறகு அது சீராகிவிடும். அப்போ இருபத்தைந்தாம் தேதி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் எடை எடை குறைந்த படகுகளை இயக்குவதில் சவால் இருக்கும். விசை படகுகளுக்கும் கொஞ்சம் சவால் இருக்கலாம். இருபத்தைந்தாம் தேதி கொஞ்சம் நேரம் மட்டும். இரண்டாம் தேதி மூன்றாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக காற்று, தெற்கு காற்று இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாம் தேதியிலிருந்து குமரிமுனை, குமரிக்கடல் பகுதியோட மன்னார் வளைகுடா பகுதி, மன்னார் வளைகுடா ஒட்டிய குமரிக்கடல் பகுதி மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்ட கடலோர பகுதி, டெல்டாவின் ஊடாக கூட பயணித்து மீண்டும் வடகடலோரத்தில் இறங்கி ஆந்திர கடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று.
இது மாலை நேரத்தில் வெப்பச்சலன இடிமழை பொழிவை முதல் வாரத்தில் ஏற்படுத்தும் வகையில் குளிர்விக்கும் காற்றாக கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி திடீரென்று பயணிக்கும். ஆக மாலை நேரத்தில் கடலோரம் வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று திடீரென்று மேற்கு நோக்கி பயணிக்கும். இந்த காற்று தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாம் தேதியிலிருந்து இருக்கும். மதியத்தில் வீச தொடங்கும், மாலையில் வலுப்பெறும், முன்னிரவு வலுவாக இருக்கும், நள்ளிரவுக்கு பிறகு தீவிரம் வேகம் குறையும், அதிகாலையில் லேசாக இருக்கும். மீண்டும் மதியம் வெயில் வந்ததும் கொஞ்சம் வேகம் எடுக்கும். இப்படிப்பட்ட காற்று இது சித்திரை வைகாசியில் வீசக்கூடிய காற்று தான். இது வழக்கமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வீசக்கூடிய காற்று தான். இருந்தாலும் இது அவ்வப்பொழுது இடைவெளி கொடுத்திருந்த நிலையில் இருபத்தைந்தாம் தேதி ஒரு நாள் மாலையில் வீசிவிட்டு மீண்டும் சற்று தீவிரம் குறைந்து இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் மட்டும் அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருந்து விட்டு இரண்டாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக எல்லா நாளும் இந்த காற்று இருக்கும் வகையில் வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி இடிமழை பொழிவு உறுதி உறுதி உறுதி. வெப்பச்சலன இடிமழை பொழிவு காற்று சுழற்சியின் காரணமாக நேற்றைக்கு பலத்த மழையாக யாழ்ப்பாணத்திற்கும் தலைமன்னாருக்கும் கூட கொடுத்தது. முல்லைத்தீவு, திரிகோணமலை, கண்டி எல்லாமே கொடுத்தது. இன்றைக்கும் இந்த மழைப்பொழிவு சரியாக மதியம் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கி மாலையில் சற்று தீவிரமாக இருக்கும். ஆனால் இன்றைய விட நாளை பரப்பில் அதிகரித்து கனமழை பொழிவாக தெரிகிறது. இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நாலை விட இருபத்தைந்து இன்னும் பரப்பில் கூடி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இருக்கும். கண்டி மற்றும் அம்பாறை, கோட்டை, ஹம்பந்தோட்டா, காலிக்கு கனமழை காத்திருக்கிறது இருபத்தி ஐந்தாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி பெரும்பாலான மாகாணங்களுக்கு நல்ல மழை பொழிவை தரும், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும். இப்படி எல்லா நாட்களும் மழை உண்டுங்க. இருபத்தி எட்டுலேருந்து முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கிழக்கு காற்றின் காரணமாக வெப்பசலன இடிமழை பொழிவு எளிதில் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை கிழக்கு காற்று வந்து எளிதில் குளிர்விக்கும் வகையில் மழைப்பொழிவை பரவலாக்கும் வகையில் வானிலை அமைப்பு அமையப் போகிறது வரக்கூடிய இருபத்தி எட்டுக்கு மேல். முப்பது மற்றும் மே முதல் வாரத்தில் நல்ல மழை பொழிவு இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழை பெய்யும். ஒதுக்கி இடத்துல ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல அதே நாளிலோ அல்லது அடுத்தடுத்த நாட்களிலோ அந்த இடத்தில் பொழியும். ஆக பெய்யும் இடத்தில் வலுத்த மழை பொழிவு பொழிந்து அருகிலே ஒதுக்கினாலும் ஒதுக்கிய இடங்களில் அதே நாளிலோ அல்லது அடுத்தடுத்த நாட்களிலோ பொழியும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். தொடர்ந்து இப்படி மே மாதத்தில் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்திலும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது.
முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரத்தில் கூடுதல் மழை இருக்குது. இரண்டாவது வாரத்தை விட மூன்றாவது நான்காவது வாரத்திலும் நல்ல மழை இருக்குது. ஆக சராசரிக்கு கூடுதல் மழை தான் கோடை மழை. அதுவும் குறிப்பாக மே மழை. மே மாதம் இருபத்தி எட்டு இருபத்தொன்பதாம் தேதியே தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்கினோம். கேரளாவில் முப்பத்தி ஓராம் தேதியே தொடங்கினோம். இந்த ஆண்டு இலங்கைக்கு காற்று பகுதிக்கும் மழை உண்டு. காற்று சுழற்சி காரணமாக ஜூன் ஜூலை தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும் இலங்கைக்கும். பொதுவாக இலங்கையில் கொழும்பு பகுதி மட்டும்தான், காலி பகுதி மட்டும்தான் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். பிற பகுதி எல்லாமே காற்றாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் காற்று சுழற்சியின் காரணமாக இலங்கையின் காற்று பகுதிக்கும் மழை உண்டு என்பதில் மாற்றம் இல்லை. ஆக கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் தொடங்கிய மழை வடகிழக்கு பருவமழையிலும் தொடர்ந்து கொண்டிருக்கு. குளிர்கால மழைப்பொழிவாகவும் தொடர்ந்தது. தற்பொழுது கோடை மழைப்பொழிவாகவும் இலங்கையில் வலுத்த மழைப்பொழிவை பொ பொழிந்து கொண்டிருக்கு. அணைகள்லாம் நிரம்பி இருக்கிற நிலையில் வரக்கூடிய ஜூன் மாதம் ஜூலை மாதம் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழை மீண்டும் அணைகளை நிரப்பி விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இலங்கைக்கும் இந்தியாவிற்குமே. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஜூன் ஜூலை வலுத்த மழை இருந்தாலும் ஆகஸ்டில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். வட மாநிலங்களில் ஆகஸ்டில் வலுத்திருக்கும். பொதுவாக தென் மாநிலங்களுக்கு ஒரு ஆகஸ்டில் வலுக்கும். ஆனால் இந்த வருஷம் ஜூன் ஜூலையில் வலுத்து ஆகஸ்டில் தீவிரம் குறைந்து செப்டம்பரில் அக்டோபரில் வலுக்கும் மீண்டும். ஆக பொதுவாக இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழை இருவேறு பருவமழையும் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மதியமே மழை வந்துவிடும். இன்றைக்கு வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரப்பில் பர பரப்பிலும் அளவிலும் அதிகரிக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட் தெரிந்து விவசாயம் செய்யவும், நம்முடைய வானிலை அறிக்கையை பிற விவசாய மக்களுக்கு வழங்கி அவர்களும் லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன்.